Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் டெய்லி யூஸ் பண்ணுற சிம்பிளான இருபது ஆங்கில வாக்கியங்கள் தமிழில் லேர்ன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனியாக வா, தனியாக வா. Come alone, come alone. அன்பாக இரு, அன்பாக இரு. Be kind, be kind. என்னுடன் இரு, என்னுடன் இரு. Be with me, be with me. மீண்டும் ஒரு முறை, மீண்டும் ஒரு முறை. Once again, once again. தொடர்ந்து செய், தொடர்ந்து செய். Carry on, carry on. இப்பொழுதுதான், இப்பொழுதுதான். Just now, just now. அங்கே போ, அங்கே போ. Go there, go there. இங்கே வா, இங்கே வா. Come here, come here. மெதுவாக பேசு, மெதுவாக பேசு. Speak slowly, speak slowly. பேசாதே, பேசாதே. Don't talk, don't talk. அதனால்தான், அதனால்தான். That's why, that's why. அது தவறு, அது தவறு. That's wrong, that's wrong. யாரிடமிருந்து, யாரிடமிருந்து? From whom, from whom. எதற்காக, எதற்காக? For what, for what. ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. Nothing, nothing. ஏதாவது செய், ஏதாவது செய். Do something, do something. வேறு ஏதாவது, வேறு ஏதாவது. Anything else, anything else.
எவ்வளவு நேரம்? எவ்வளவு நேரம்? How long? How long? எவ்வளவு தூரம்? எவ்வளவு தூரம்? How far? How far? தெளிவாக பேசு. தெளிவாக பேசு. Speak clearly. Speak clearly. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.